ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கோம், தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியுது.
டைடல் பார்க் வருதா தெரியுமா உங்களுக்கு? டைடல் பார்க் வருது. புது பஸ் ஸ்டாண்ட் வந்து தெரியுமா? இது வந்து ஒன் ஆஃப் the oldest நகராட்சி இது. ஆனா இது வந்து மா- நாமக்கல்லாம் மாநகராட்சி.
ம். தெரியும்.
ஆனா இது வந்து அப்படியே நகராட்சியிலேயே இருக்கு.
இல்ல, ஆமா ஆமா.
ஏன்னா இதுக்கான இவ்வளவு டெவலப்மெண்ட் யாருமே பெருசா எடுக்காம அப்படியே விட்டது. ஆனா இப்ப நம்ம டிஎம்கே கவர்மெண்ட்ல நம்ம ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்து நகராட்சியை மட்டும் இல்ல தொகுதியுமே டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இங்க இருபத்தேழு வார்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விரிவாக்கம் ஆயிடும். அப்புறம் முப்பத்தேழு, முப்பத்தொன்பது. நாமக்கல்லாம் அப்படிதான் இருபத்தேழு டுவெண்ட்டி செவன் வார்டு தான் தொகுதி. அது நகராட்சியா இருந்தது. ஆனா நம்மளுக்கு அப்புறம் வந்த நகராட்சி இதுதான் பழமை.
அதான் அந்த மாதிரி
ஆனா இது அப்படியே இருக்கு. இங்க ஏன் மாநகராட்சியா மாத்துறோம் அப்படின்னா, ஃபண்ட் அதிகமா வரும், இன்னும் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இன்னும் பூர்த்தி ஆயிரும்.
நம்மளது முதல் மாநகராட்சி நகராட்சி நம்மளுக்கு தான் முதல்ல வேற.
நம்மளுக்கு தான் நா- நாமக்கல் மாவட்டத்திலேயே சேலம் மாவட்டம் இருக்கும்போது நம்ம நகராட்சி, ஆனா எதுவும் பண்ணல.
முதல் நகராட்சி நம்மளுக்கு தான். ஆ, முதல் நகராட்சி.
அப்புறம் இங்க கூட்டம் எல்லாம் சிங்கிள் ஒன் வே ஆயிடுது, இப்போ ஒன் வே ஆயிடுது. இது இல்லாம உங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து கல்யாண கச்சேரினா அப்படியே அப்படியே எல்லாம் ஸ்டக் ஆயிடும். ஸோ உங்களுக்கு புறநகர் தான் போகும், உள்ள இது கிடையாது, உள்ளூர் பேருந்து கிடையாது. புறநகர் பேருந்து மட்டும்தான் அங்க போகும். போச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ ஆயிடும். நகரம் டெவலப் ஆகும், டிராபிக் இருக்காது, குழந்தைங்க நிம்மதியா போயிட்டு வரலாம், சேஃப்டி சேஃப்டி இருக்கும், எல்லாமே இருக்கும்.
சேஃப்டி
வேற ஒன்றும் இல்லை. எப்பயுமே ஏர்போர்ட் நம்ம இப்ப சென்னை எங்க இருந்து ஏர்போர்ட் அவுட்டர்ல தான் இருக்கு.
அவுட்டர்ல தான் இருக்கு.
கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் முத முதல்ல இப்ப என்னாச்சு ஆ ஒன்னு சொன்னாங்க, இப்ப எவ்வளவு நல்லா இருக்கு.
இப்ப நல்லா தான் இருக்கு. இல்ல, எல்லா இடத்துலயுமே பஸ் ஸ்டாண்ட் அப்படிதான் இருக்கு எல்லாமே எல்லா இடத்துலயும்.
எப்பயுமே பஸ் ஸ்டாண்ட் இப்படிதான் இருக்கும். ஆனா அப்படி பண்ணாதான் எல்லாருக்கும் பீப்புளுக்கு நல்லா இருக்கும். பீப்புளுக்கு.